எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த காலை வேளையை காண செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த வேளையிலும் இயேசுப்பா உம்முடைய சமூகத்தில் வர என் தேவன் நீங்க செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, நீங்கள் இந்த நாள் முழுவதும் என் கூடவே இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. என்னை விட்டு எப்பவும் போகாம என் கூடவே இருங்க இயேசுவே. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அம்மா, யார் நீங்க? எதுக்கு வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கீங்க?
நீ என்னை ஜோம்னி கூட்டல, அதான் நான் வந்திருக்கேன்.
உங்களை ஜெபம் பண்ணி கூப்பிட்டேனா? நான் ஏசப்பாவை தான் கூப்பிட்டேன். உங்களை யார் கூப்பிட்டா?
நான் தான் ஏசப்பா.
நான் நம்ப மாட்டேன்ப்பா, என்கிட்டயே பொய் சொல்றீங்களா?
வேணா என் கையை தொட்டு பாரு.
ஆமா, நீங்க ஏசப்பா தான். வாங்க ஏசப்பா, வந்து உட்காருங்க.
மகளே, என் பக்கத்துல வந்து உட்காரு.
இருங்க ஏசப்பா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன். ஐயோ, இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகம் வேற போட்டுருவோம், என்ன பண்ணனே தெரியல. இவர் வேற இந்த நேரம் வந்து உட்காந்துருக்காரு, சிலையா இருக்க அந்த சரி, அவரை போய் சமாளிப்போம். ஏசப்பா, நீங்க இந்த பைபிள் எடுத்து கொஞ்சம் படிங்களேன்.
நானே வார்த்தையா இருக்கேன், நீ எனக்கே பைபிள் தாரியா?
இல்ல ஏசப்பா, நீங்க ஏதாட்டும் மறந்துருப்பீங்க. சங்கீதத்தை எடுத்து ஃபுல்லா படிங்களேன் ஃபர்ஸ்ட், நான் இப்போ வந்துருந்தேன். எப்பா, நல்ல வேளை பிரேக் போட்டான். ஏசப்பாவை போட்டு போய் கொஞ்சம் பேசிட்டு வருவோம். ஏசப்பா, நீங்க சங்கீதம் 2 வரைக்கும் முடிச்சிட்டீங்களா?
ஃபுல்லாமே முடிச்சாச்சு.
பொய் சொல்லாதீங்க, இவ்வளவு சீக்கிரம் யாரால முடிக்க முடியும்? இப்போ கால் மணி நேரம் தான் ஆயிருக்கு, ஒரு பிரேக் தான் போட்டிருக்கான்.
உண்மை, உண்மையிலே என் பக்கத்துல வந்து உட்காரு.
உங்களை நான் ஃபுல் பைபிளும் படிக்க சொல்லியிருக்கணும். ஐயோ, ஆனி வேற ஃபோன் பண்றா, என்ன பண்ணனே தெரியலையே. சரி பேசுவோம். ஏசப்பா, நீங்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்போ வந்துருந்தேன்.
Hello Joslin.
Hello Annie, சொல்லு, என்ன?
நான் வெளியே
வெளியிலயா? இவ வேற இன்னைக்கு பார்த்து கூப்பிடுறாளே. இவ்வளவு நாளா சும்மா வெட்டியா தானே இருந்தேன் வீட்டுல, இவ்வளவு நாளா கூப்பிடாம இப்போ வந்து கூப்பிட்டுட்டு இருக்காளே.
சொன்னேன், நீ வரியா இல்லையா? இல்ல நான் ஸ்டெப் போயிருவேன்.
ஐயோ, இவ வேற புரியாம பேசுறாளே, என்ன பண்ணனே தெரியல. இவர் வேற வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காரு.
சரிடி, நான் போறேன், வா, வராம போ.
டென்ஷன் ஆகி போயிட்டான். சரி, நம்மளுக்கு இருந்த ஒரு ஃப்ரெண்டும் போச்சு, என்ன பண்ணானே தெரியலையே.
மகளே இங்க வா.
இவர் வேற கூப்பிடுறாரு. ஏசப்பா, நீங்க வேணா அந்த வீடு விசிட்டிங் எங்கேயாவது போயிட்டு வாங்களேன்.
நான் உன் கூட தான் பேச வந்திருக்கேன். இன்னைக்கு உள்ள உன் கூட தான் இருப்பேன்.
என் வீட்டுக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டு அடுத்த வீட்டுக்குலாம் வரலன்னா அவங்களாம் என் மேல ரொம்ப கோவப்படுவாங்க. சபைக்குள்ள போனா என்னை ஒரு மாதிரியா பார்ப்பாங்க.
நீ தான் என்னை ஜெபம் பண்ணி கூட்ட, நான் உன் கூட தான் இருப்பேன் இன்னைக்கு ஃபுல்லா.
ஐயோ சரி, கொஞ்ச நேரம் உட்காருது.
யாரோ வந்திருக்காங்க, இருங்க ஏசப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆசிகா, நீயா? நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
படம் பார்க்க போமா? நம்ம விஜய் நடிச்ச மாஸ்டர் படம் பார்க்க போமா? ரெண்டு டிக்கெட்
ஐயோ, அந்த படம் வேற நான் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேனே. எல்லாம் இன்னைக்குதான் ஒரு போல வந்து சேர்ந்துருக்காங்க. சரி, நீ எத்தனை டிக்கெட் வச்சிருக்க?
ரெண்டு டிக்கெட் வச்சிருக்கேன், நம்ம போவோமா?
இன்னொரு நாள் போக முடியாதா? இன்னைக்குதான் கண்டிப்பா போகணுமா?
மற்ற எல்லாருமே கேட்டாங்க, அவங்க கூட போகல, நான் உன் கூட போக தான் ஆசைப்பட்டேன்.
ஐயோ, இவ இன்னைக்கு பார்த்து நம்ம கூட போகணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அதையும் இங்க வந்து சொல்லி காமிக்காம இருந்திருந்தா கூட நம்ம பேசாம சந்தோஷமா இருந்திருப்போம். என்ன பண்ண, ஒரு நிமிஷம் இரு, நான் ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, நான் இப்போ வந்துருந்தேன். ஏசப்பா, அந்த எக்ஸாம்க்கு குரூப் ஸ்டடிக்கு என் ஃப்ரெண்டு கூப்பிட்றான், நான் போயிட்டு வந்துடுவா?
பொய் சொல்லாத.
இல்ல ஏசப்பா, நான் சும்மா எக்ஸாம் எழுத போனா நீங்க எனக்கு மார்க் தர மாட்டீங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணாதானே நீங்க எனக்கு மார்க் தருவீங்க. அதனால நான் குரூப் ஸ்டடி பண்ணிட்டு வரேன். நீங்க வந்து இருங்க, இல்லைன்னா வேற யாரோ வீட்டுக்காட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ படம் பார்க்க தானே போறா?
இல்லையே, நான் படமே பார்க்கலையே, அதை விட்டு போன நியூ இயர்க்கே விட்டுட்டானே.
உன்னை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சு பார்த்துட்டு இருக்க, நீ பொய் சொல்லாத.
ஐயோ ஏசப்பா, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏசப்பா, அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வியூ எல்லாத்தையும் பார்த்துட்டேன். அந்த படத்தை மட்டும் பார்த்துட்டேன்னா எனக்கு நிம்மதியா இருந்து போயிடும். அதனால அந்த ஒரே ஒரு பாவத்தை மட்டும் நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க கூட வந்து இருக்கனே.
போகாத மகளே.
ஏசப்பா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. நீங்க கையை கொண்டாங்க, கெட்டி போட்டாதான் சரி வருவீங்க. இங்க இருந்து நவலாதீங்க, நான் போயிட்டு வந்துருந்தேன்.
மகளே போகாதே.
ஏசப்பா, இன்னுமா உங்களுக்கு என் மேல பாசம்?
போகாத.
நான் உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தி இவ்வளோ நீங்க அவ்வளோ சொல்லி நான் கேட்கல, ஆனாலும் நீங்க எனக்காக இவ்வளோ நேரம் இருந்து பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப thanks ஏசப்பா. நான் இனிமே பாவம் செய்ய மாட்டேன், இனிமே எப்பவுமே உங்க கூட இருப்பேன்.
இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்து விட்ட இயேசு ராசா.